என்ன செல்லம்மா, உன்ற மருமக 100 நாள் வேலைக்கு போயிருக்கிறாளா? ஆமாமாங்கம்மா, போயிருக்கிறா. உன் மகன் 100 நாள் வேலைக்கு போகிறாளா இல்லை தோட்டத்து வேலைக்கு போகிறாளா மங்கா? அவள் தோட்டத்து வேலைக்கு தான் போகிறா செல்லம்மா. என்ற வேத்தி தான் 100 நாள் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் என்னம்மா காலையில் அவள் எந்திரிக்கவே இல்லை, படுத்துட்டே இருந்தா. ஏமாங்க உன்ற வேத்தி கல்யாணம் எப்போ பண்ண போகிற? ஆ இப்போ சரின்னு சொல்லியிருக்கிறா செல்லம்மா. பேரனும் ஃபோன் பண்ணான், அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறான். சீக்கிரமாக பார்த்து ஒரு நல்ல நாள் பார்த்து வச்சிடணும். ஆமாமாங்கம்மா, சட்டு புட்டுன்னு ஏதோ 2-3 மாதத்தில் அவளுக்கு கல்யாணம் பண்ணுறக்கு வழியை பார். எத்தனை நாளைக்கு வயசு பிள்ளை வீட்லேயே வச்சுட்டு இருக்கிறது. ஆமாம் செல்லம்மா, இப்போ தான் சரின்னு ஒத்துருக்குறா. சரி கூடி சீக்கிரத்தில் பண்ணிடுவோம் நீ சொன்ன மாதிரி தான். அடா நம்ம ரங்கம்மா வரா. வாரங்கா வா. வாரங்கம்மா, என்ன முகமால ஒரே வாட்டமாக இருக்குது, என்னாச்சு?
அடி அதை ஏண்டி கேட்குறீங்க? நைட்டெல்லாம் பெரிய கூத்தா போச்சுடி.
என்ன ரங்கா சொல்கிற? சரி உட்காரு. சார் எது கொண்டு வரட்டுமா ரங்கா?
அடி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்படியே கீழே கால் நீட்டி உட்கார்றேன். அது ஏண்டி நைட்டெல்லாம் தூங்கவே இல்லடி, அது தாண்டி ஒரு மாதிரியா இருக்குது. அது என்னமோ வீட்டுக்குள்ளே காற்று கருப்பு வந்து பூந்துக்குச்சுடி. நைட்டெல்லாம் ஒரே சிரிப்பு பாட்டுமா கிடக்குது. தூங்குறக்கே உள்ளடி, ரொம்ப பயந்துட்டேன்டி நான்.
ஏ என்ன ரங்கா சொல்கிற? எங்கள் வீட்லேயுமும் அந்த சத்தமெல்லாம் கேட்டுகிட்டே இருந்ததுடி. ஆனால் நாங்கள் யாரும் எந்திரிக்கல, அப்படியே கம்முன்னு படுத்துட்டோம்.
அப்படியாடி, உங்கள் வீட்லேயுமா கேட்டுச்சு? என்னடி இது புதுசு புதுசாக நடக்குது? இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி நடந்ததே இல்லையேடி.
என்ன ரங்கம்மா சொல்கிற? ஏன் செல்லம்மா உங்கள் வீட்லேயுமா கேட்டுச்சு? நெசமாவா? எங்கள் வீட்டில் எனக்கு எதுவும் கேட்கலடி. ஆனால் என்ற வேத்தி மட்டும் சொல்லிகிட்டே இருந்தா, ஏதோ சத்தம் கேட்குது அப்பத்தா, ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. நான் தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, கம்முன்னு படு அப்படின்னு சத்தம் போட்டு அவளை படுக்க வச்சேன். இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே சந்தேகமாக இருக்குதுடி.
அது வேற மறுபடி வர்றான்னு வேற சொல்லிட்டு போகுதுடி. என் வீட்டில் எப்போ யாருமே இல்லைன்ற பையனும் வேலைக்கு போயிட்டான், என்ற மருமகளும் 100 நாள் வேலைக்கு போயிட்டா, பேரனும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா. வீட்டில் தனியாக இருக்கிறக்கே பயமாக இருந்ததுடி. சரி அதனால தான் உங்களையாச்சும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வெளியே எந்திரிச்சு வந்துட்டேன்டி.
அத்தை அத்தை.
ஏ ரங்கா, உன்ற மருமக வந்து கூப்பிட்றாடி.
வா சின்ன புள்ள, இப்போதான் வர்றியா?
ஆமாங்க அத்தை, வீட்டுக்கு போய் பார்த்தா நீங்கள் இல்லை. சரி எப்படி இங்கே தான் இருப்பீங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி பார்த்தா இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சின்ன புள்ள, செத்த நேரத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்தேன். சரி வீட்டில் ஒருத்தி என்ன உட்காந்துட்டு இருக்கிறது, நீ எப்போ வருவியோ நினச்சிட்டு இங்கே வந்தேன்.
என்ன சின்னப்புள்ள நீ வந்துட்டேன்ற மருமக இன்னும் வீட்டுக்கு காணோம்.
ஆ, பின்னாடி தான் வந்துட்டுருக்குறாங்க, வந்துடுவாங்க இப்போ. அதான் மலரக்காவே வந்துட்டாங்க.
ஏன் சின்ன புள்ள இங்க நிக்கிற? வீட்டுக்கு போறேன்னு போன?
வீட்டுக்கு தாக்கா போனேன். அப்புறம் எங்கள் மாமியார் காணோம். சரி இங்கே தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். இப்போ தான் உங்களை கேட்டாங்க, சொல்லிகிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. வாங்கத்தா போகலாம். வரீங்களா இல்லை கொஞ்ச நேரம் பேசிட்டு வரீங்களா?
சரி நீ போ சின்ன புள்ள, பையன் வந்துருவா பேரன், அவனை கூப்பிட்டுட்டு வீட்டில் இரு, நான் வந்துடுறேன், சித்த நேரம் பேசிட்டு வரேன்.
சரிங்க அத்தை, நீங்கள் அப்புறமா வாங்க, நான் போகிறேன்.
அத்தை நானும் அப்படியே போய் ரெண்டு முருங்காய் பொரிச்சிட்டு வரேங்க. ராத்திரிக்கு ஏதாவது கருவாடு முருங்காய் போட்டு குழம்பு ஏதாவது வச்சுக்கலாங்க அத்தை.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
என்ன சின்ன புள்ள ஒரே வாசனையா வர்ற?
ஆமாக்கா, ஒரே வாசனையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எங்கள் அத்தை வீட்டில் இருக்கிறதுக்கு பயந்துட்டு இங்கே வந்து நியாயம் பேசிகிட்டு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா சின்ன புள்ள, எனக்கு அப்படிதான் தோணுது. எல்லாம் நேற்று ராத்திரி நடந்த கதையை பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் மூஞ்சி பார்த்தியா, எல்லாம் பேய் அரைஞ்ச மாதிரியே இருக்கிறாங்க.
அதெல்லாம் இருக்கட்டுக்கா, இன்னைக்கு ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறீங்க?
நீ ஏன் சின்ன புள்ள இப்ப இருந்து அதை சொல்ற? எனக்கே அதை நினைச்சா பயமா தான் இருக்குது. என்ன பண்றது, வரும்போது பார்த்துக்கலாம் விடு.
சரிங்கக்கா, இந்த பக்கமே முருங்கை மரம் இருக்குன்னு நினைக்கிற. முருங்கைக்காய் ரெண்டு இருந்தால் பொறிச்சுக்கோங்க. யார் நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்கு? ஓ, இந்த பொண்ணா? என்னம்மா நீயா கூப்பிட்ட?
ஆமாங்க ஆண்டி, நான் தாங்க ஆண்டி கூப்பிட்டேன்.
என்னம்மா சொல்லு.
ஆண்டி ஆண்டி, ராகுல் இன்னைக்கு ஸ்கூல்ல அழுதுட்டே இருந்தான் ஆண்டி. நானும் என்ன எதுக்கு அழுகுற அப்படியெல்லாம் கேட்டாங்க ஆண்டி. ஆனா அவன் எதுவுமே சொல்லவே இல்லை ஆண்டி. அவன் இன்னைக்கு ஃபுல் டேவும் அழுதுட்டே இருந்தான் ஆண்டி, சாப்பிட கூட இல்லை ஆண்டி.
அப்படியாம்மா? எதுக்கு அழுதான்னு சொல்லவே இல்லையா? இன்னைக்கு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தானா?
ஆமாங்க ஆண்டி, நான் இப்போ உங்க வீட்ல இருந்து தான் வரேன் ஆண்டி. அங்க வெளியே உட்காந்துட்டு இப்போ அழுதுட்டே இருக்கிறேன் ஆண்டி. நீங்க கொஞ்சம் சீக்கிரமா போய் பாருங்க ஆண்டி.
சரிம்மா, நான் போகிறேன்.
சரிங்க ஆண்டி, எங்க அம்மா என்ன தேடுவாங்க ஆண்டி. Bye aunty.
அக்கா சரிக்கா, என்ற பையன் வேற அழுதுட்டு இருக்கிறானாம்மா, நான் போய் என்னன்னு பார்க்குறேங்க்கா.
சீதா, சீதா.
வாங்க மாமா வாங்க.
என்ன சீதா, உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
அதுவா மாமா, ரெண்டு வடை போட்டுட்டு இருந்தேன் மாமா.
இந்தா சீதா, வாங்கிக்க வா. என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு பாரு.
என்ன மாமா சேலை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க?
அதுவா சீதா, என்ன சீதா மறந்துட்டியா? நமக்கு நாளைக்கு கல்யாண நாள், அதுக்கு தான் புடவை வாங்கிட்டு வந்தேன் உனக்கு.
அதுக்கா மாமா? அதுக்கு எதுக்கு மாமா ரெண்டு புடவை வாங்கியிருக்கிறீங்க? ஒன்று வாங்கினா பத்தாதா?
எனக்கு ரெண்டு சேலமா பிடிச்சிருந்தது, சரி அதனால தான் ரெண்டுமே வாங்கிட்டேன். சரி நாளைக்கு ஒன்று கட்டு, அப்புறம் வேற ஏதாச்சும் இன்னொரு நல்ல நாள் வந்தால் இன்னொன்று கட்டு. என்ன இப்போ?
என்ன மாமா எனக்கு மட்டும் சேலை வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு புது துணி வாங்கலையா மாமா?
எனக்கு எதுக்கு சீதா, நான் ஒரு வேட்டி சட்டை கட்டினா முடிஞ்சு போச்சு. அதான் நிறைய கிடக்குதே, ஏதோ ஒன்று கட்டிக்கிற விடு. ஆனால் உனக்கு அப்படியா? நீ நல்லா பள பளன்னு கட்டினா தான் நல்லா இருக்கும். நான் ஏதோ தோட்டம் தரவுக்கு போறவ, எனக்கு எதுக்கு புது ட்ரெஸ் எல்லாம்?
அட என்னங்க மாமா, நான் மட்டும் புது ட்ரெஸ் போடணும் மாமா, நீங்கள் மட்டும் பழைய ட்ரெஸ் போடுவீங்களா? அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது மாமா. நீங்கள் புதுசு கட்டினாதான் நானும் கட்டுவேன். சித்த இருங்க மாமா வரேன். இந்தாங்க மாமா புது வேட்டி சட்டை. நாளைக்கு நீங்கள் இதை தான் போடணும்.
அடி கள்ளி, எனக்கே தெரியாம எப்படி வாங்கி வச்ச? நான் உனக்கு எடுத்துட்டு வந்தா நீ எனக்கு ஏற்கனவே வாங்கி வச்சிட்டியா?
ஆமாங்க மாமா, எப்படி எனக்கு மட்டும்தான் நீங்கள் எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் முன்னாடியே வாங்கி உங்களுக்கு வச்சுட்டேன் மாமா.
சரி சீதா, இந்தா இதெல்லாம் உள்ள கொண்டு போய் வையி. சரி நாளைக்கு போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் சரியா? இந்தா பூவும் வாங்கியிருக்கிற, இதையும் எடுத்துட்டு போய் உள்ள வைப்போம். பிள்ளைங்கள எங்க?
பிள்ளைங்க ஏதோ படிச்சுட்டு இருந்தாங்க மாமா.
சரி உட்காருங்க மாமா, நான் இதை வச்சுட்டு உங்களுக்கு வடை எடுத்துட்டு வரேன். அப்படியே காப்பி போட்டுட்டு வரேன் மாமா.
சரி சீதா, எனக்கு வர காப்பியே போதும், கொஞ்சம் தலைவலிக்குது. சரியா, அதை எடுத்துட்டு வா. இந்தா இதெல்லாம் உள்ள கொண்டு போ.
ஆ சரிங்க மாமா, கொடுங்க. என் மாமா மனசு பூ மாதிரி, நான் மனசுக்குள்ள நினைக்கிறத அப்படியே நிறைவேற்றி வச்சிருவாரு. நல்ல மனுஷன் போ.
என்ன சீதா அங்கேயே நின்று யோசனை பண்ணிட்டு இருக்கிற? போ வச்சுட்டு வா போ.
ஆ சரிங்க மாமா, வச்சுட்டு வர இருங்க. சித்த இருங்க வந்துடுறேன். இந்தாங்க மாமா, வடை சாப்பிட்டுட்டு டீ குடிங்க மாமா.
ஆ கொண்டா சீதா. பிள்ளைங்களாம் சாப்பிட்டாங்களா சீதா?
ஆ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க மாமா, அவங்க சாப்பிட்டுட்டு தான் படிச்சுட்டு இருக்கிறாளுங்க.
இந்தா சீதா, வடை போதும், கொண்டு போ உள்ள வச்சிரு சீதா.
ஏங்க மாமா சரியா சாப்பிடவே இல்லையாட்டு இருக்குது.
போதும் சீதா. சரி சீதா, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீ போய் பிள்ளைங்கள பாரு போ.
ஆ சரிங்க மாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா?
என்ன மாமா எப்போ என்னை தான் சொல்ல சொல்லுவீங்க, இன்னைக்கு நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆமாம் சீதா, யாரோ ஒருத்தர் சொல்லி தான் ஆகணும். சரி சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.